வணக்கங்க. ஈவினிங் School விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிட்றதோட மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கிற நான் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டேங்க. அடுத்தது வேக வச்ச வேர்க்கடலை. பச்சையாக இருந்தால் அப்படியே வேக வச்சுக்கோங்க. இல்லை காஞ்ச வேர்க்கடலை தான் இருக்குன்னா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். ரொம்ப பூ மாதிரி துருவாமல் கொஞ்சம் அந்த பெரிய கண்ணில் வச்சு துருவியிருக்கேன். அதே மாதிரி மாங்காய் சிறிதளவு துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மாங்காய் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதே பெரிய கண்ணில் வச்சு ஒரு பெரிய வெங்காயத்தை துருவி எடுத்துருக்கேங்க. இல்லைன்னா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். காய்களை வந்து அந்த பெரிய கண்ணில் வச்சு துருவும் போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், வாயில் தட்டுப்படும். அப்போ சாப்பிட நல்லா இருக்குங்க. ரொம்ப பூ மாதிரி துருவிட்டால் நல்லா இருக்காது. ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம ஸ்வீட் கார்ன் சாலடு. இதை வந்து அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா வேறு மாதிரியும் சாப்பிட்லாங்க. அது எப்படின்னு காட்டுறேன். வேற ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவு எடுத்து போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அதில் நான் நல்லா கெட்டியான அதிகம் புளிக்காத தயிர் வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி சாப்பிடுங்க.
அவ்வளோதாங்க, sweet corn peanut salad ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே பிடிக்குங்க. ரெண்டு வெரைட்டியுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.